குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செல்ல வேண்டிய பரிகார கோவில். வாங்க, எங்க இருக்குன்னு பார்க்கலாம். அருள்மிகு சகஸ்ரலட்சுமீஸ்வரர் திருக்கோவில், தீயத்தூர், ஆவுடையார் கோவில் தாலுக்கா, புதுக்கோட்டை மாவட்டம். இந்த கோவில் திறக்கும் நேரமானது காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை மட்டுமே திறந்திருக்கும். மூலவர் சகஸ்ரலட்சுமீஸ்வரர், தாயார் பிரகன்நாயகி பெரிய நாயகி எனும் பெயர் கொண்டவள். தலவிருட்சம் வேப்பமரம், அதாவது வேம்பு. தீர்த்தம் தாமரை குளம். ஆகமம் காமிகம். ஆயிரம் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முந்தைய பழமை வாய்ந்தது இந்த கோவிலாகும். புராண பெயர் தீ அயனூர், அதாவது ஊர் தீயத்தூர், மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம். இந்த கோவிலின் வரலாற்றையும் நாம பார்க்கலாம். திருமால் தினமும் ஆயிரம் தாமரை மலர்களை கொண்டு லிங்க பூஜை செய்து வந்தார். ஒரு முறை ஒரு பூ குறைந்தது. எனவே தன் கண்ணையே ஒரு மலராக நினைத்து அதை எடுக்க முயன்றபோது சிவன் அவர் முன் தோன்றி தடுத்தார். இதை அறிந்த லட்சுமிக்கும் சிவ தரிசனம் பெறும் எண்ணம் ஏற்பட்டது. அகத்தியரின் ஆலோசனையின்படி பூலோகம் வந்து ஆயிரம் தாமரை மலர்களால் சிவனை பூஜை செய்தாள். இவளது பூஜையில் மகிழ்ந்த சிவன் மகாலட்சுமிக்கு தரிசனம் தந்தார். இதனால் இத்தல இறைவன் சகஸ்ரலட்சுமீஸ்வரர் ஆனார். சகஸ்ரம் என்றால் ஆயிரம் என்று பொருள். அகிர்புதன் மகரிஷி, தேவசிற்பி விஸ்வகர்மா, ஆங்கிரச மகரிஷி, அக்னி புராந்தக மகரிஷி ஆகியோர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் மகாலட்சுமிக்கு தரிசனம் தந்த சகஸ்ரலட்சுமீஸ்வரரை தரிசிக்க மாதந்தோறும் உத்திரட்டாதி நட்சத்திர நாளில் அரூப வடிவில் இத்தலம் வந்து சிவனை ஹோம பூஜை செய்து வழிபட வருவதாக ஐதீகம். எனவே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்நாளில் அடிக்கடியோ உத்திரட்டாதி நட்சத்திரத்திலோ வழிபாடு செய்ய வேண்டிய தலம் இது. மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது நட்சத்திர நாளில் இத்தலத்தில் ஹோமங்கள் செய்து நெய், முழு முந்திரி, திராட்சை, தேன், பாதாம் பருப்பு ஆகியவை கலந்த சர்க்கரை பொங்கலை சிவனுக்கு நைவேத்தியம் செய்து ஏழை மக்களுக்கு அளிப்பது சிறப்பு ஆகும். இதனால் பணக்கஷ்டம் நீங்கும், தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் சிறப்பாக நடக்கும் என்பது நம்பிக்கை.
தீயாகிய அக்னி பகவானும் அயனாகிய சூரிய பகவானும் இங்கு ஹோமம் செய்து சிவனை வழிபட்ட தலம் ஆதலால் இவ்வூர் தீயத்தூர் ஆனது. அக்னி வழிபட்ட தலம் ஆதலால் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீர சிறப்பு பிரார்த்தனை இங்கே செய்கிறார்கள். கடன் பிரச்சனை தீரவும் செல்வம் செழிக்கவும் புத்திர பாக்கியம் கிடைக்கவும் இத்தலத்து பிரகன் நாயகி அம்பாளை வழிபடுகின்றனர். சிவனுக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து சிறப்பு அர்ச்சனை செய்யப்படுகிறது. அம்மன் பெரிய நாயகி தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறாள். பிரகாரத்தில் விநாயகர், நந்தி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, நாகர், வள்ளி தெய்வானை சமேத முருகன், நவக்கிரகம், சண்டிகேஸ்வரர், பைரவர், சூரியன், சந்திரன் சன்னதிகள் இங்கே உள்ளன. வாஞ்சா கணபதி தனிச்சன்னதியில் உள்ளார். லட்சுமி பூஜை செய்த சிவன் என்பதால் இத்தலத்தை வழிபாடு செய்தால் செல்வம் பெருகும். இங்கே திருவிழா மகா சிவராத்திரி அன்று மிகவும் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க இத்தல இறைவனை வழிபாடு செய்கின்றனர். கடன் பிரச்சனை தீர, செல்வம் செழிக்க, புத்திர பாக்கியம் கிடைக்க வழிபாடு செய்யப்படுகிறது. இங்கே இந்த தலத்துக்கு பெயர் வர காரணம், தீயாகிய அக்னி பகவானும் அயனாகிய சூரிய பகவானும் இங்கு ஹோமம் செய்து சிவனை வழிபட்ட தலம் ஆதலால் இவ்வூர் தீயத்தூர் ஆனது. அக்னி வழிபட்ட தலம் ஆதலால் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்களும் தீர சிறப்பு பிரார்த்தனைகள் இங்கே செய்கிறார்கள். இது ஒரு சிறப்பாகும். போக்குவரத்து வசதி என்னன்னு பார்க்கலாம். சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து மதுரை அல்லது புதுக்கோட்டை சென்று பின் அங்கிருந்து இந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும். புதுக்கோட்டையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஆவுடையார் கோவில் சென்று அங்கிருந்து திருப்புவனவாசல் செல்லும் வழியில் இருபத்தோரு கிலோமீட்டர் தூரத்தில் தீயத்தூர் உள்ளது. மதுரையிலிருந்து செல்பவர்கள் அறந்தாங்கி சென்று அங்கிருந்து திருப்புவனவாசல் செல்லும் பஸ்களில் சென்றால் தீயத்தூரை அடையலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.